பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு karthigaimaadhapalangal எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போறோங்க. அந்த வகையில இப்ப karthigaimaadham அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் karthigaimaadham. ஏன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்திலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுலயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவண்ணாமலை தீபம். karthigaimaadhamனாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம் தான். அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டு. இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட முன்னோர்கள் பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி, சுபிக்ஷம், செல்வாக்கு, வசதி, லக்ஷ்மி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏத்துறது, ஏத்தி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குதுங்க. அப்போ இந்த karthigaimaadhaத்துல இந்த karthigai தீபம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது. அதுலயும் குறிப்பா திருவண்ணாமலை தீபத்தை பார்க்கறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும், அதே போல முன்னோர்கள் சாப நிவர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும், திருமணம் சார்ந்த விஷயங்களை, குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீப கிரிவலம் சென்று பார்க்கையில அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே அருள்பாலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த karthigaimaadhaத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குதுங்க.
கருணை உள்ளம் கொண்ட கடக ராசிக்கு, கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு கல் நெஞ்சக்காரங்க மாதிரி தெரியும். ஆனா உண்மைக்கும் சொல்லணும்னா இவங்கள மாதிரி ஒரு மென்மையானவங்களை யாரும் பார்க்க முடியாதுங்க. ரொம்ப வந்துட்டு கோபமா கூட பேசிடுவாங்க. ஆனா அது சம்பந்தப்பட்டவங்க யாராவது ஒருத்தவங்க உதவி கேட்டு வந்துட்டாக்கா அவங்க பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டு உடனடியா உதவி செய்யக்கூடிய குணம் வந்து இந்த கடக ராசிக்கு இருக்குங்க. தியாகம்னா இவங்களை தாங்க சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பாசம் அப்படிங்கிறது தன்னுடைய குடும்பத்து மேல அதீதா அதிகமா இருக்குங்க. தன்னுடைய தேவைகளை வந்துட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு பாசத்துக்கு அடிமையானவங்க இந்த கடகராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய கடகராசிக்கு இந்த karthigaimaadham அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? தலைப்பை பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் வேஷி யோகம் அப்படின்னு. இது வந்து நம்முடைய ஆன்மான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானால உருவாக்கப்பட்ட யோகம்ங்க. அதை தாண்டி சூரிய பகவானால இந்த மாதத்திலேயே வந்து இரண்டு யோகங்கள் இருக்கு. இந்த இரண்டு யோகங்களுடைய பலன்களை பொறுத்து karthigaimaadhaத்துடைய பலன்கள் கடகத்திற்கு எப்படி இருக்க போகுது, நீங்க செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், நீங்க செய்ய வேண்டிய தெய்வத்தின் வழிபாடு, பரிகாரம் அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த யோகம்னா என்ன, இந்த மாதிரி எந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, கிரக மாற்றம் ஏதாவது நிகழப்போகுதா, எல்லாமே தெளிவா பார்க்கலாங்க. கஷ்டங்களோ கவலைகளோ தீரணும் தான் நம்முடைய வழிபாடு இருக்கும். அப்படி பார்க்குறப்ப வந்து இந்த மாதத்துல முருகப்பெருமான வழிபாடு செய்ய கடகத்துடைய கஷ்டம் கரைந்து போகும், கவலைகள் மறைந்து போகும். அது என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பரிகாரத்தை பரிகாரத்தை பார்த்துடலாங்க. ஏன்னா பின்னாடி சொல்றப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அப்புறம் அதுக்கான பலனே உங்களுக்கு தெரியாம போயிடுது. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று பெயர் சொல்ல கலங்கிடுமே. முருகன் பெயரை சொன்னாலே அவர்களுடைய வினைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் தேடி வருமே. இப்படிப்பட்ட முருகப்பெருமான மனசுல நினைச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, இல்லையா இல்லைனா சரவண பவ. இதை சொல்றப்ப துன்பங்களையும் துயரங்களையும் நீக்கி அளவில்லாத ஆனந்தத்தை அள்ளித் தருவான் அப்பன் முருகப்பெருமான். அவரை எப்படி வழிபாடு செய்யணும்? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அதிகாலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி, அதுவும் குறிப்பா திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படம் இருந்தாக்கா இன்னும் சிறப்பு. ஏன்னா குருவுடைய அம்சம் அவர் அவர் அவர்கிட்ட இருக்குங்க. அவருக்கு முன்னாடி தீபம் ஏத்தி நல்லா மனசை அமைதியா வச்சுக்கோங்க. உட்கார்ந்து வந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா, குறிப்பா இந்த மந்திரத்தை விபூதியால பூஜை அறையில தரையில எழுதிருங்க, சரிங்களா? எழுதிட்டு அந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த நாமத்து மேல இருக்கணும். ஓம் நமோ குமாராய நமக. இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வந்து வரி வரியா படிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க அதை வந்து சொல்லும் பொழுதெல்லாம் உங்களுடைய விரல் வந்துட்டு அதுக்கு கீழே அப்படியே போயிட்டு போயிட்டு வரணும். நூத்தி எட்டு முறை சொல்வதனால உங்களுடைய துன்பங்கள் மட்டும் இல்லைங்க, தலைவிதியே மாத்தக்கூடிய அளவுக்கு பலனுண்டு.
இது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த திருநீர் என்னமா பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. அணு தினமும் உங்க நெத்தியில வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதனால நிறைய நன்மைகளை நீங்க உணர்வீங்க. ஏதாவது நோய் நொடியால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கூட அது உங்களை வந்து விட்டு விலகி போகும். புரியுதுங்களா? வெற்றி கிடைக்கும். வெற்றிவேல் உங்களுடைய அனுகிரகத்தினால இப்போ பலன்களை பார்க்கலாங்க. நவ கிரகங்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் விருச்சக ராசியில நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி மாறுவாருங்க. இவர் வந்து அடுத்த மாதம் டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் இப்படிதான் சஞ்சரிக்க போறார். இதனால karthigaimaadhaத்துல யோக பலன்கள் உருவாகி இருக்கு. முக்கியமா தொழில் ரீதியா, ஆரோக்கிய ரீதியா, உறவு ரீதியா உங்களுடைய ஆற்றல் அதிர்ஷ்டம் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. இந்த வேஷி யோகம்னு சொன்னியேமா, அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரிய பகவான் புதன் பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால புதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இரண்டாவதா குரு பகவானால ஒரு யோகம் உருவாகி இருக்கு. கடகத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால சம சப்த யோகம் உருவாகி இருக்குதுங்க. அடுத்ததா மூணாவதா சூரியனுக்கு இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் சஞ்சரிக்கிறது தான் வந்துட்டு வேஷி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதனால இந்த karthigaimaadham முழுவதுமே செல்வ செழிப்பு, மனசுக்கு நிறைவு, அதிர்ஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கடகராசி அனுபவிக்க போறீங்க. இப்போ இந்த மாதத்திலேயே எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் அமையும். அது எங்கன்னு பார்த்தரலாமா? இந்த மாதத்துடைய துவக்கத்துல கிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து ராசிக்கு நான்காம் இடத்துல பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் ரொம்ப அம்சமா இருக்காருங்க. ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் ரொம்ப அற்புதமா ஆட்சி பெற்றிருக்கிறார். இப்ப ராசியில யார் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் இருக்காருங்க. குரு பகவான் ராசியிலேயே இருக்கார். இப்போ உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பாத்துங்களா என்ன யார் இருக்காருன்னா செவ்வாய், சூரியன், புதன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் இருக்குதுங்க. அப்ப சூரியனும் சேர்ந்து இருக்குது. ஓகேங்களா? சூரியன் அப்படிங்கிறது சூரியன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கையில பாத்தீங்கன்னா அது ஒரு விதமான யோகத்தை தரும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எப்படி இருக்கு அப்படின்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இப்படி இருந்தாலும் கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சக ராசியில பயணம் செய்கிறார். அதே விருச்சக ராசியில ஆல்ரெடி புதன் இருக்காருங்க. இவங்க ரெண்டு பேருடைய சேர்க்கை தான் ஒரு யோகம் உருவானது, அதாவது ஆதித்ய ராஜயோகம். இந்த மாதிரி சூரிய பகவான் இரண்டாம் வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கக்கூடியதான் வந்துட்டு வேஷி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். வேஷி யோகம் அப்படின்னாக்கா நம்முடைய ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரிய பகவானால உருவாக்கப்படுறதுங்க. இந்த யோகம் எப்படி வந்துட்டு நம்ம கணக்கிடுறோம் அப்படின்னா, ஒருத்தனுடைய ஜனன ஜாதகத்தை வச்சு பாக்குறப்ப அந்த ஜாதக கட்டத்துல சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு அடுத்த ராசியான இரண்டாம் வீட்டுல சந்திரன், ராசி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களை தவிர்த்து வேறு எந்த கிரகங்கள் தனியாக இருந்தாலும் சரி, மற்ற கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலும் சரி, அந்த ஜாதகக்காரர்களுக்கு இந்த வேஷி யோகம் உருவாகும்.
இந்த வேஷ யோகம் அப்படிங்கிறது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, எப்பேற்பட்ட நீங்க கஷ்ட காலத்துல இருந்தாலும் சரி, இந்த யோகத்தின் காரணமா சரியா திட்டமிட்டு அதற்கு உண்டான பணிகளை செய்து வெற்றி பெறுவீங்க. குறிப்பா இந்த karthigaimaadhaத்துல ஒவ்வொரு மாதமும் karthigai நட்சத்திரம் வரும். இதுலயே வந்து இந்த karthigaimaadhaத்துல karthigai நட்சத்திரம் வரதுங்கிறது தனிச்சிறப்புங்க. இது வந்து நம்ம திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். சிலர் வந்து பெரிய karthigai அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்வதோடு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா முத்துக்குமரன் முத்தான வாழ்க்கையை உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். குறிப்பா இந்த சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இந்த மாதம் முழுக்கவே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறதுனால இந்த கடகராசிக்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்னு சொல்லாங்க. சோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த karthigaimaadhaத்துல ஒரு நிமிஷம் கூட ஓய்வில்லாம உழைப்பீங்க. அவ்வளவு பிஸியா இருப்பீங்க. வேலையில நல்ல முன்னேற்றம் உண்டு. அதாவது உழைப்பு அப்படிங்கிறது வீண் போகக்கூடிய உழைப்பு இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு வேற லெவல்ல கொண்டு போகக்கூடிய உழைப்பா இருக்க போகுது. பிஸியா இருப்பீங்க, நல்ல வருமானம் இருக்கும். குறிப்பா கடகராசிக்காரங்க போன மாதம் செஞ்ச தப்பை கூட இந்த மாதம் திருத்திக்கிட்டு அதுக்கு தகுந்த செயல்பாடுகளை நீங்க மூவ் பண்ணி வெற்றியாளரா வலம் வருவீங்க. கடகராசியை சேர்ந்தவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இறை வழிபாடு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். உங்களுக்கு தேவையான வரங்களை கொடுப்பாங்க கடவுள். தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் மீண்டும் நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிக்கும் நேரத்துல மனசு அலைபாய விடக்கூடாது. தேவையற்ற நண்பர்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது சிறப்புங்க. அதே போல தினம்தோறும் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதால உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாகும். மேலும் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரம் தொடர்பாக நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அதிக லாபம் கிடைக்கும். நிதி நிலை அப்படிங்கிறது கூலி வேலை செய்யறவங்க இருந்து கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்த தொழில ஈடுபடுறவங்களா இருந்தாலும் சரிங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வீட்டுல இருக்கவங்களா இருக்கட்டும், இல்ல வேலைக்கு போறவங்களா இருக்கட்டும், நிதி நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம்ங்க. இதனால குடும்ப செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வரும். குடும்ப சேமிப்பு உயரும். உங்களுடைய தேவைகளை எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. ஆன்மீகத்துல ஆர்வம் ஏற்படும். பயணங்களும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான முதலீட்டுல ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பம் செழிக்கும். அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போறீங்க. பெரியவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகும். உறவுகள், ஆரோக்கியம் இந்த இரண்டுமே வந்து உங்களுக்கு மேம்ப மேம்பட போகுதுங்க. குறிப்பா ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. குழந்தைகள் மூலம் சந்தோஷம் உண்டாகும். ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தை வந்து kadagam செய்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு நீங்க நினைச்சதை செஞ்சு முடிக்கணும். அது வரைக்கும் மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது புதன்கிழமைகள் தோறும் பெருமாளை வழிபாடு செய்ய, வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலனே. கடகராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்லடா சாமி, போன மாசத்தை விட இந்த மாசம் ஏதோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உணர்ந்திருப்பீங்க. இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்துட்டு சிறப்பான தகவல் கிடைக்கும்.
புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். திடமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த karthigaimaadham அப்படிங்கிறது நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் அடைந்திருக்குங்க. உங்களுக்கு வழங்கிய யோக பலன்கள்ல மாற்றம் இருக்கும். மாற்றம்னாக்கா இன்னும் அதிகமான யோகம் தான், பயப்படாதீங்க. ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்பாடுகள்லையுமே கவனம் இருக்கணும். அதாவது ஜோதிடத்துல ஒரு பழமொழி இருக்குங்க, சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று. ஆனா அவர் நினைச்சா மத்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை கூட கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சனீஸ்வர பகவானால உங்களுக்கு பாதிப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கடகராசி எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, கண்ணும் கருத்துமா கவனமா செய்யணும். அதே மாதிரி உடல் நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து அதுல எல்லாத்துலயுமே வந்து எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கனாக்கா கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்ததா கேது பகவானால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் சரியாகுது. ஏன்னா கேது பகவான் உங்களை பாதுகாத்து நிக்கிறாருங்க. சனி பகவான் உங்களுக்கு ஆட்டம் காட்டினாலும் கேது பகவான் ரொம்ப பக்க பலமா நிற்கிறார். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். ராகு பகவானும் சலிச்சவர் இல்லைங்க, உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானத்தை வழங்குறாருங்க. இன்னும் சிறப்பான பலன் வேணும், குருவும் ஓகே, ராகுவும் ஓகே, கேதுவும் ஓகே, நான் இன்னும் சிறப்பான பலன் வேணும் அப்படின்னாக்கா உங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு சென்று வருவதன் வழியாக சங்கடங்கள் விலகும். பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால படபடப்பு, வேகம் இதெல்லாம் வந்துட்டு இருக்காதுங்க. ஆனா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, பெரிய ரெக்வஸ்ட், உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை காட்டுங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல குடும்பத்தினர்களுடைய ஆலோசனைகளை ஏற்பது, அவங்கள அனுசரிச்சு நடந்துக்கிறது கடகத்திற்கு நல்லது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய வேலையை மட்டும் கவனம் செலுத்தி பார்த்துக்கோங்க. மற்றவங்க வேலையில நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய வேலை மற்றவங்களுடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. கடகராசிக்காரர்களே, நீங்க நல்லவங்க தான். ஆனா உங்க கூட இருக்கிறவங்க யாரும் நல்லவங்க கிடையாது. நீங்க மற்றவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா உங்களுடைய உயிரை கொடுத்து கூட அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க உங்க உயிரை எடுக்கணும்னு பார்ப்பாங்க. இது வந்து உங்களுக்கு நீங்க பல இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிற நாட்கள்ல வந்து எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களும் பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் மாதத்துல ரெண்டு, மூணு, பதினொன்னு, பன்னெண்டு. இந்த நாட்களை சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நவகிரக வழிபாட்டால நன்மைகள் உண்டாகும். குறிப்பா குருவை வழிபாடு செய்ய நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்து புனர்பூச நட்சத்திரம். மனசுல சரின்னு எது தோணுதோ அதை மட்டும்தான் செய்வீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு பிறந்திருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு karthigaimaadham அப்படிங்கிறது வேண்டியதை கொடுக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. சனி பகவான் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே கவனமா இருக்கணும். அப்படி கவனம் தவறிடுச்சு அப்படின்னா சில சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
உடல்நிலையிலுமே கவனமா இருங்க. ஏன்னா இவர் வந்து ஆயுள் காரகன், தொழில் காரகன், ரெண்டு விஷயத்திலையுமே நீங்க கவனமா தான் இருந்தாகணும். உங்களுடைய வேலைகள் வேலைகள் அப்படிங்கிறது எப்பவும் போலவே நடக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்திலையுமே எந்த ஒரு குறையும் இருக்காது. நிதி ரீதியா பூச நட்சத்திரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. ஆனா வீண் பிரச்சனைகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே நீங்க உஷாரா இருக்கணும். வண்டி வாகனத்துல பயணம் செய்யறப்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். இயந்திரங்களுடைய பயன்பாடுகளை கவனமா இருக்கணும். பெண்களா இருந்தீங்கன்னாக்கா கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா கத்தி இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்துறப்ப கவனமா இருங்க. நெருப்புல எல்லாம் வந்துட்டு நீங்க சமைக்கும் போது ரொம்ப கவனமா இருங்க. அடுத்ததா உத்தியோகம் பணிகள் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. குடும்ப உறவுகளை முடிஞ்ச வரைக்கும் இணக்கமா பாத்துக்கோங்க. அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு அனுசரணையா இருந்துக்கோங்க. குழந்தைகள் மீதும் இந்த காலகட்டத்துல அக்கறை கொள்வது அவசியம். அவங்களுடைய செயல்பாடுகளை கவனம் தேவை. அடுத்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்யறப்ப யோசிச்சு செய்வது நல்லதுங்க. மத்தபடி அன்றாட வேலை வியாபாரம் எப்பவும் போல செய்யுங்க. வியாபாரத்துல எந்த ஒரு குறையுமே இல்லை. அடுத்து ராசிக்குள்ள இருக்கக்கூடிய செவ்வாய்னால உங்க செயல்பாடுகள் இருந்த தடுமாற்றம் குழப்பம் எல்லாமே நீங்க போகுது. ஆனா பேசுறப்ப kadagam வந்துட்டு வார்த்தைகளை பார்த்து சூதானமா பயன்படுத்தணும். அதுவே கேதுவை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே சமாளிக்கிறாங்க. அந்த சக்தியை உங்களுக்கு ஏற்படுத்துறாருங்க. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை கேது பகவான் வழங்குறார். வாழ்க்கைக்கு ஏற்ற வருவாயை அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து வைக்கிறார். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் வந்து கேது பகவான் நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றாருங்க. மத்தவங்களை பத்தி நீங்க பேசக்கூடாது. பிறரை விமர்சனம் செய்வதை தவிர்க்கணும். உங்க வாழ்க்கைக்கு என்ன தேவை, அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு நம்ம எப்படி உழைக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு மட்டும்தான் உங்களுடைய சிந்தனை இருக்கணும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, டிசம்பர்ல ரெண்டு, பதினொன்னு. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பைரவரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்ததா ஆயில்ய நட்சத்திரம். வாழ்க்கையில தன்னுடைய சொந்த உழைப்பால முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு karthigaimaadham அப்படிங்கிறது கஷ்டங்களை போக்கக்கூடிய மாதமா இருக்குங்க. ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனமா இருந்தீங்க அப்படின்னா கஷ்டம் அப்படிங்கிறது வந்து தடம் தெரியாமல் மறைந்து போகும். உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் தேவை. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்யும் போது நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும். அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகள்ல கவனமா இருக்கணுங்க. பெரிய பொறுப்புகள்ல இருக்கவங்க உங்களுடைய பணிகள்ல நேர்மையா செயல்படணும். மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம இருக்கணும். அதே நேரத்துல சொந்தமா சொத்து சம்பந்தமா பூர்வீக சொத்து விஷயத்துல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது வந்துட்டு சட்ட ரீதியா எதிர்கொள்வது நல்லதுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எந்த ஒரு விஷயத்தையும் தனிப்பட்ட முறையில மூவ் பண்ணாதீங்க. அவங்க உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி மூவ் பண்ணிட்டு கடைசியில உங்களை வந்து சட்ட ரீதியா மாட்டி விட்டுருவாங்க. பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்து குடும்பத்துல இருக்கவங்களுடைய ஆலோசனைக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பளிப்பாங்க. பெரியவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதுவே தனியார் துறையோ இல்ல அரசாங்க துறையோ வேலையில இருக்கவங்க உங்க கூட வேலை பாக்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மோதல் போக்கை காட்டாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையில கவனமா இருக்க சொல்றாருங்க.
ஒரு சிலருக்கு, அதாவது ஆண்களா இருந்தீங்கன்னாக்கா கடகராசி பெண்களாலையும், பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்கள் கிட்டையும் கவனமா இருங்க. நான் திரும்ப திரும்ப கடகராசிக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதாங்க, யாரையும் நம்பாதீங்க. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அதுல கவனமா இருக்கணும், இதுல கவனமா இருக்கணும். ஆனா எல்லாத்துலயுமே இருந்து உங்களுக்கு வந்து விடுபடக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குறாருங்க. யாருடாவது கடகராசிக்கு நெருக்கடி கொடுக்கறது, நான் இருக்கேன்டா கடகத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கேது பகவான் உங்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துறார், தைரியத்தை அதிகரிச்சு கொடுக்குறாருங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையில உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கிறார். நீங்க எதிர்பார்த்த பணத்தை கொண்டு வராருங்க. புது சொத்து வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை கடகராசி கவனமா ரொம்ப பத்திரத்தை வந்து எல்லாம் படிச்சு, ஏன்னா அந்த மூலப்பத்திரம் என்ன இருக்குது, ஏது இருக்குது, ஒப்பந்தம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி படிச்சு பார்த்து தான் கையெழுத்து போடணும். ஒரே சிம்பிள் தான், எதை செஞ்சாலும் சரிங்க kadagam வந்து கவனமா இருக்கணும். தெரிஞ்சவங்க தானே, அட நம்ம சொந்தக்காரங்க தானே, இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி அரசு வழி முயற்சிகள் தாமதமானாலும் கட்டாயம் கிடைக்கும், அவற்றால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான கவனம் செலுத்துவது சிறப்புங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களும் பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல இருபத்தி ஒன்பது, டிசம்பர்ல ரெண்டு, அஞ்சு, பதினொன்னு, பதினாலு இந்த நாட்களை சுபகாரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க, நன்மைகளை கொண்டு முடியும். ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஆக மொத்தத்துல கடகராசிக்கு கஷ்டம் அப்படிங்கிறது நீங்க சரி செய்யக்கூடிய விதத்துல மட்டும்தாங்க இருக்கு. சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. எதுலையுமே கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு கஷ்டமோ கவலையோ நிரந்தரமா உங்ககிட்ட தங்காது, வந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி ஓடட்டும். கடவுள் என்னைக்குமே உங்களுக்கு துணை வரட்டும். கடகராசி கண்ணீர் இல்லாம கவலை இல்லாம கலகலன்னு இருக்க போறீங்க. karthigaimaadhaத்துல கடகத்திற்கு அதிர்ஷ்டமான காலகட்டம் தான். எதை பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்க, நிறுத்தி நிதானமா செயல்படணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். கடகத்திற்கு நெருக்கடிகள் இல்லாத நிலையான வாழ்க்கை, சங்கடங்கள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமா கடகத்திற்கு karthigaimaadham கொடுத்திருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்களே. தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வாழ்க வளமோடு நலமோடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.